தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஜித்தாவில் நடைபெறும் கோடைகால விழாக்கள் பலவகை அனுபவங்களை வழங்கி மகிழ்ச்சியை அளிக்கிறது. உங்கள் கோடையை வண்ணமயமாக்குங்கள் முயற்சியின் கீழ் ஜித்தாவில் நடைபெறும் கோடைகால விழா கலாச்சாரம், பொழுதுபோக்கு, ஷாப்பிங் மற்றும் கடற்கரை நிகழ்வுகளின் கலவையை வழங்கி உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கிறது. ஜித்தா ஷாப்பிங் விழா இசை நிகழ்ச்சிகள், வன அதிசயங்கள் மற்றும் வெஸ்ட் கோஸ்ட் நடவடிக்கைகள் மூலம் நகரத்தின் சுற்றுலா வளம் சுட்டிக்காட்டப்படுகிறது. ஜித்தா வேவ்ஸ், சயா, ஈடன், பிங்க் உள்ளிட்ட கடற்கரைகள் மற்றும் சூக் சந்தைகள் இசை, உணவு மற்றும் குடும்ப பொழுதுபோக்குடன் ரசிகர்களை கவர்கின்றன. ஃபாரஸ்ட் ஒண்டர்ஸ் குளிரூட்டப்பட்ட அரங்கில் விலங்கு சந்திப்புகள், நாடகங்கள், சாகச உணவுகள் உள்ளிட்ட அனுபவங்களை வழங்கி சிறப்பு இடமாக மாறியுள்ளது. இந்த ஆண்டின் சீசன் வணிகம் மற்றும் பொழுதுபோக்கை ஒருங்கிணைத்து தனிச்சிறப்பாக உள்ளது என்று பார்வையாளர்கள் பாராட்டியுள்ளனர். இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் இருபத்தி மூன்று புள்ளி நான்கு இரண்டு. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஏழு இரண்டு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்று. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் இருநூற்று தொன்னூற்றி எட்டு புள்ளி ஒன்பது ஆறு. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் ஒன்று புள்ளி ஒன்று ஐந்து என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு கிராம் முன்னூற்று எண்பத்து நான்கு ரியால்கள், ஒரு பவுன் மூவாயிரத்து எழுபத்தி இரண்டு ரியால்கள். இந்தியாவில் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் ஒன்பதாயிரத்து முன்னூற்று எழுபது என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் எழுபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுக்கும் விற்கப்படுகிறது.